அண்ட் ஜனவரி மாதம் 2லேருந்து 10 வரைக்கும் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூரை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு முழுமையாக அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து அரையாண்டு தேர்வு நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ப்ராக்டிகல் எக்ஸாம் நடந்திருக்க வேண்டியது. ப்ராக்டிகல் எக்ஸாம் நடக்காதனால எப்படியும் ஒரு 14ஆம் தேதி 15ஆம் தேதிக்கு பேர் ஒரு நார்மல் நிலைமைக்கு அது வந்துருச்சு என்று சொன்னால் ப்ராக்டிகல் எக்ஸாம் மட்டும் இப்போ நடத்திடுங்க. ஜனவரி மாதம் 2லேருந்து 10க்குள்ளார அவங்களுக்கான அரையாண்டு தேர்வை நடத்துங்கன்னு நாங்கள் வந்து அறிவுரை சொல்லியிருக்கோம். அது அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்சி அந்த காலம் நாங்கள் எடுக்க சொல்லியிருக்கோம். அண்ட் ஜனவரி மாதம் 2லேருந்து 10 வரைக்கும் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூரை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு முழுமையாக அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து அரையாண்டு தேர்வு நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ப்ராக்டிகல் எக்ஸாம் நடந்திருக்க வேண்டியது. ப்ராக்டிகல் எக்ஸாம் நடக்காதனால எப்படியும் ஒரு 14ஆம் தேதி 15ஆம் தேதிக்கு பேர் ஒரு நார்மல் நிலைமைக்கு அது வந்துருச்சு என்று சொன்னால் ப்ராக்டிகல் எக்ஸாம் மட்டும் இப்போ நடத்திடுங்க. ஜனவரி மாதம் 2லேருந்து 10க்குள்ளார அவங்களுக்கான அரையாண்டு தேர்வை நடத்துங்கன்னு நாங்கள் வந்து அறிவுரை சொல்லியிருக்கோம். அது அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்சி அந்த காலம் நாங்கள் எடுக்க சொல்லியிருக்கோம்.